இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய மாநாடு சுகததாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது. தேசத்தை கட்டியெழுப்பும் ஆசிரியர் அரண் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஆசிரியர், அதிபர், தொழிற்சங்க தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
දැන් අපි සතුව තියෙන අභියෝගය තමයි පළමු කොටම අපේ රට ඉතාමත් ශක්තිමත් ස්ථාවර ආර්ථික පදනමක් නිර්මාණය කරගත යුතුයි.
எமது நாட்டுக்காக சக்தி வாய்ந்த ஸ்திரமான பொருளாதார கட்டமைப்பொன்றை உருவாக்க வேண்டும். எனினும் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தாமல், முரண்பாடுகள் அற்ற சமூகங்களை உருவாக்காமல் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த முடியாது.
හැබැයි නීති විධාන ආධිපත්‍ය තහවුරු කරන්නේ නැතුව, ගැටුම් වලින් තොර සමාජයක් නිර්මාණය කරන්නේ නැතුව, ආර්ථිකය පමණක් ඉලක්ක කොටගෙන ගොඩනැගීම හැකියි.
2028ஆம் ஆண்டாகும் போது கடனை மீளச் செலுத்த வேண்டும் எனவும் 2028ஆம் ஆண்டில் கடனை மீளச் செலுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் சிலர் கூறுகின்றனர்.
දැන් බොහෝ අය කියනවා 2028 වෙනකොට අපි ණය ගෙවීම ආරම්භ කරන්න තිබෙනවා. 2028 දී මේ ණය ගෙවීමට නොහැකි තත්ත්වයක් ඇති වෙනවා.
ஆம், அது உண்மை. அவர்கள் ஆட்சியில் இருந்தால் அவ்வாறே நடைபெற்றிருக்கும்.
ඔව්, ඒක ඇත්ත. ඒගොල්ලෝ හිටියා. මතක තබා ගන්න.
நினைவிற்கொள்ளுங்கள்.
දැන් ඉන්නේ අපි. ඒ නිසා අපි ඉතාමත් සැලසුම් සහගතව 2028 ණය ගෙවීමට සමත් වෙන ඔරොත්තු දිය හැකි ආර්ථිකයක් ගොඩනැගීම අපේ න්‍යාය පත්‍රයේ කොටසක් බවට පත් කරනවා.
தற்போது நாமே ஆட்சியில் இருக்கின்றோம். எனவே திட்டமிட்ட வகையில் 2028ஆம் ஆண்டு கடனை மீளச் செலுத்தும் இயலுமை கொண்ட அதற்கு ஈடுகொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்குவதே எமது நிகழ்ச்சி நிரலின் ஒரு அங்கம் என்பதை தெளிவாக கூறுகின்றேன்.
මම ඔබට කියන්න කැමතියි. ලංකා ඉතිහාසයේ වැඩිම ජාතික නිෂ්පාදනය සාපේක්ෂව ආදායම ලබා ගන්න වසර බවට මේ වසර පත් කළ හැකියි.
உங்கள் அனைவருக்கும் ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். இலங்கை வரலாற்றில் அதிகூடிய உள்நாட்டு தேசிய உற்பத்தியுடன் ஒப்பிடும் போது வருமானம் கிடைக்கும் வருடமாக இந்த வருடத்தை மாற்றியமைக்க முடியும்.
එළඹෙන නොවැම්බර් මාසයේ අයවැය ලේඛනයේදී මා ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා. ලංකාවේ කොච්චර බාගෙට හදලා නතර වෙච්ච ගොඩනැගිලි සහ ඒකට යන ලද වියදම් මේ සියල්ල බැලුවොත් දේශපාලන අධිකාරීත්වයේ දේශපාලන උවමනාවන් වෙනුවෙන් තමයි රාජ්‍ය සඳහා සමහර ගොඩනැගිලි ඇති.
எதிர்வரும் நவம்பர் மாதம் வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க எதிர்பார்க்கின்றேன். இலங்கையின் பல பகுதிகளில் நிர்மாணிக்கப்பட்டு இடைநடுவில் கைவிடப்பட்ட பணிகள் மற்றும் அதற்கான செலவுகளை பார்த்தால் அனைத்தையும் அரசியல் இருப்புக்காகவே செய்துள்ளனர்.
අපිට කාර්යක්ෂම රාජ්‍ය සේවයක් ඕනේ.
திறமையான அரசு சேவை ஒன்று எமக்கு தேவைப்படுகிறது.
ඒ වගේම වැටුප් වැඩිවීමෙන් පමණක් නොවිසඳෙන වැටුප් විෂමතාවයන් ප්‍රමාණයක් තිබෙනවා.
சம்பளத்தை மாத்திரம் அதிகரிப்பதன் மூலம் தீர்க்க முடியாத பல சம்பள பிரச்சனையின் முரண்பாடுகள் இருக்கின்றன.
අපි ඒ පිළිබඳවත් අවධානය යොමු කරලා විශේෂයෙන් මේ වැටුප් විෂමතාවයන් අවම කිරීම සඳහා අපි ඉතාම ඉක්මනින් පියවර ගන්න සූදානම්.
அது தொடர்பில் கட்டாயமாக நாம் கவனம் செலுத்துவோம். சம்பள பிரச்சனையை தீர்ப்பதற்கான வேலை திட்டங்களை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆசிரியர்களின் ஓய்வூதியம் தொடர்பில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது.
මා දන්නා විශේෂයෙන්ම ගුරුවරුන්ගේ විශ්‍රාම වැටුප් ලාභීන්ගේ විෂමතාවයක් තිබෙනවා.
2020ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வூதியம் பெற்ற அனைவரையும் 2020ஆம் ஆண்டின் கீழ் கொண்டு வரவுள்ளோம்.
අපි 2020ට පෙර විශ්‍රාම ගියපු සියලු දෙනා 2020 වැටුපට ගේනවා. 2025 ජනවාරි මාසේ පළවෙනි දිනා විශ්‍රාම යන සියලු දෙනාට 2027 වැටුපට විශ්‍රාම වැටුප ගණනය කරනවා.
2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னர் ஓய்வூதியம் பெறும் சகலரும் 2027ஆம் ஆண்டிற்கான ஓய்வூதிய திட்டத்தில் உள்வாங்கப்படவுள்ளனர்.
හැබැයි ගුරුවරුන්ගේ විශේෂ කණ්ඩායමක් ඉන්නවා 22 විශේෂ වැටුප් වැඩිවීමක් විෂමතාවයක් තිබෙනවා.
எனினும் விசேட சம்பள அதிகரிப்பை பெற்றுக்கொண்ட ஆசிரியர்கள் சிலரும் இருக்கின்றனர்.
ඒක විසඳිය යුතුයි.
அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றது.
ඒවට කාලයක් යනවා. විසඳ කාලයක්.
அதனை தீர்க்க வேண்டும். எனினும் அதற்கு சில காலங்கள் செல்லும்.
අපි අපේ වෘත්තීය අධ්‍යාපනය කෙරෙහි අවධානය යොමු කළා.
தீர்ப்போம். எமக்கு கால அவகாசம் வழங்குங்கள்.
අන්න ඒ සඳහා අපි අඩුම තරමේ සෑම දිස්ත්‍රික්කයකම ඉතාමත් ශක්තිමත් වෘත්තීය අධ්‍යාපනය ලබා දෙන මධ්‍යස්ථාන 25ක් හදන්න අපි අපේක්ෂා කරනවා.
தொழிற்கல்வி துறையில் கவனம் செலுத்தியுள்ளோம். அதற்காக சகல மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சிறந்த தொழிற்கல்வியை வழங்கும் 25 மத்திய நிலையங்களை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
අධ්‍යාපනයේ ආරම්භයේදී, පාසල් පද්ධතිය ආරම්භයේදී, හුදකලා පාසල්, දුෂ්කර පාසල්, අතිදුෂ්කර පාසල් වළංගුයි.
கல்விக்கான ஆரம்பத்தின் போதும், பாடசாலை கட்டமைப்புக்கான ஆரம்பத்தின் போதும் தனிமைப்படுத்தப்பட்ட பாடசாலைகள் மற்றும் தூர பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளும் இருக்கின்றன.
හැබැයි දශක ගණනාවක් ගිහිල්ලත් එහෙම පැවතීමේ හැකියාවක් තිබෙනවා.
எனினும் பல வருடங்கள் சென்றும் அவ்வாறே அந்த பாடசாலைகள் இருக்க முடியாது.
නමුත් මේ ඒ වගේම අපේ ගුරුවරු ගුරුවරියන් එම පාසල් වල විශාල වෙහෙසක් දරනවා දරුවන්ට අධ්‍යාපනය ලබා දෙන්න.
அந்த பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை பெற்றுக் கொடுக்க கடுமையான பிரயத்தனங்களை செய்கின்றனர்.
ඒ සඳහා කුඩා දීමනාවක් ලබා දෙනවා. අපි මේ අයවැය ලේඛනය කල්පනා කරමින් තිබෙනවා.
அவர்களுக்கு சிறிய கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினூடாக அந்த கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளோம்.
එම ලබා දෙන දීමනාව යම් ප්‍රමාණයකින් වැඩි කරන්න.
தண்டனை சட்டக்கோவையில் கொண்டுவரப்படவுள்ள உத்தேச திருத்தங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, மக்கள் நிராகரிக்கும் சட்டங்களை அரசாங்கம் வகுக்காது எனவும் கூறினார்.
විශාල ලෙස ආන්දෝලනයට තුඩු දීලා තිබෙනවා. යම් නීතිමය ප්‍රතිසංස්කරණ තියෙනවා.
சில சட்ட மறுசீரமைப்புகள் சர்ச்சைக்கு வித்திட்டுள்ளன.
විවිධ පනත් සංශෝධනය ඔබට එකක් කියන්න.
நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். அந்த சட்ட மூலம் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது.
පාර්ලිමේන්තුව ඒ පනත පාර්ලිමේන්තුවේ සම්මත වෙලා නැහැ.
அது உண்மை. பாராளுமன்றத்தில் சட்ட மூலம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
නීති හදන්නේ මම වෙනුවෙන් හෝ පාර්ලිමේන්තුව වෙනුවෙන් නෙවෙයි.
அந்த சட்ட மூலம் பாராளுமன்றத்தில் இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை.
නීති හදන්නේ පොදු පුරවැසියන් වෙනුවෙන්.
எனக்காகவோ அல்லது பாராளுமன்றத்திற்காகவோ சட்டம் தயாரிக்கப்படுவதில்லை.
පොදු පුරවැසියන් එකඟ නොවන නීතියක් කිසිසේත්ම පාර්ලිමේන්තුවේ සම්මත නොවන බවට මම ඔබට සහතික කරනවා.
மக்களுக்காகவே சட்டம் தயாரிக்கப்படுகிறது. பொதுமக்கள் இணங்காத சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட மாட்டாது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன்.
ඔබ නීති හදන්නේ ඔබ වෙනුවෙන්. නීති හදන්නේ ජනතාව වෙනුවෙන්. නීති සම්පාදනය කරන්නේ ජනතාව වෙනුවෙන් නම් ඒ නීති වලට අනුගත වෙන්න ඕන ජනතාව නම් ජනතාව එම නීති ප්‍රතික්ෂේප කරනවා නම් එවැනි නීති සම්පාදනය කිරීමෙන් පලක් ඒ පිළිබඳව අපි විශේෂ අවධානය යොමු කරලා තිබෙනවා.
உங்களுக்காகவே சட்டம் இயற்றப்படுகிறது. மக்களுக்காகவே சட்டம் இயற்றப்படுகிறது. மக்கள் அவ்வாறான சட்டங்களை நிராகரிப்பார்களாயின் அவ்வாறான சட்டங்களில் பலன் இருக்கின்றதா?
අපි නීති සම්පාදනය කරන්නේ පුරවැසියන්ගේ උවමනාවෙන් මිසක් පාලකයාගේ උවමනාවෙන් නොවන බවට මම ඔබට සහතික කරනවා.
அது தொடர்பில் நாம் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். பொதுமக்களுக்காகவே சட்டங்களை இயற்றுகின்றோம். அவ்வாறின்றி ஆட்சியாளர்களின் நலனுக்காக சட்டங்கள் இயற்றப்படுவதில்லை என்பதை உறுதியுடன் கூறுகின்றேன்.
පාලකයාගේ උවමනාව නීති අතර යුගයේ අවසාන. පාලකයාගේ උවමනාවට නීති නෙවෙයි ව්‍යවස්ථා හැදුවා. පාලකයාගේ උවමනාවට ව්‍යවස්ථා සංශෝධනය කරා.
ஆட்சியாளர்களுக்காக சட்டம் இயற்றப்பட்ட யுகம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
ඉතිහාසය. හැබැයි අද අපි සම්පාදනය කරන හැම නීතියක්ම ජනතාවගේ කෝණයෙන් ඒ නීතියට භාජනය වෙන අයගේ
ஆட்சியாளர்களுக்காக சட்டம் மாத்திரமல்ல, அரசியல் அமைப்பை மாற்றப்பட்டது. அது வரலாறு. எனினும் இன்று நாம் வகுக்கும் அனைத்து சட்டங்களும் அந்த சட்டத்திற்கு உட்பட போகின்றவர்கள் தொடர்பில் சிந்தித்தே வகுக்கப்படுகிறது.
කෝණය දෙස බලමින් තමයි අපි නීති සම්පාදනය කරන්නේ.